சிவராத்திரி பூஜை வழிபட உகந்த நேரம். முதல் கால பூஜை இரவு எட்டு மணி முதல் ஒன்பது முப்பது மணி வரை. இரண்டாம் கால பூஜை இரவு பத்து மணி முதல் பதினொன்னு முப்பது மணி வரை. மூன்றாம் கால பூஜை பன்னிரண்டு மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. நான்காம் கால பூஜை அதிகாலை மூன்று முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. லிங்கோத்பவ காலம் எனப்படும் நள்ளிரவு பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை உள்ள நேரத்தில் சிவமந்திரத்தை கூறி சிவபூஜையில் கலந்து கொள்ள நினைத்தது நிறைவேறும். லிங்கோத்பவ காலத்தில் சிவலிங்கத்தை நூத்தி எட்டு முறை சுற்றி வருவது கைலாயத்தை சுற்றி வருவதற்கு சமமாகும். இந்த சிவராத்திரி அன்று வழிபட வேண்டிய பூஜை நேரத்தை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இதை உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.